தமிழரசி,தமிழ்ச்செல்வி இந்த மாதிரி பேர்களும் அதிகமா வந்து புழக்கத்துல இருக்கக்கூடிய பேர்கள் சார். அந்த பேர் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க? இல்ல எந்த தேதியில பிறந்திருந்தா அந்த பேர் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், இந்த தேதியில பிறந்தா கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எந்த தேதிகள் சார்?
ஆமாம், இதில் வந்து ஆமாம், இப்போ தமிழ்ச்செல்வி இப்படிலாம் இருக்குது. கிராமத்து பக்கம்லாம் இன்றைக்கி அந்த பேர் வைக்கிறது உண்டு. என்ன சில பேர் கூட கேட்பாங்க, சார் அந்த மாதிரிலாம் நீங்கள் சிலது இப்போ நான் சொன்னேன், தமிழ்ல வந்து சங்க இலக்கியம்னு இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
தமிழ் சார்ந்த வார்த்தைகள் இருக்கிற மாதிரி.
பேர்லாம் நான் வைக்கக்கூடாதுன்னா இல்லை. அது வரும்போது அவங்களுக்கு கனெக்டிவிட்டி கிடைச்சிருச்சுனாக்கா அந்த பேரில் வைப்பேன். வைக்காமல ஏன் வைக்கக்கூடாது? நம்ம தமிழில் நம்ம பேர் வைக்காம வேறு யார் வைக்கிறது? என்ன சில டேட்டுக்கு கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் நான் அதை மிக்ஸ் பண்ணுவேன். இல்லைன்னா சொல்ல சார், நீங்கள் உண்மையை சொல்ல போனோன்னா எனக்கு அப்படி ஒரு பேர் இருக்குது, இந்த நிறைய இந்த மாதிரி பேர்லாம் மாடரேட்டாக பேர் வச்சு விட்டது இவர் தான் அப்படின்ட்டு. ஏன்னா 40 வருஷம் ஒரு ஆள் செய்யும்போது செய்யாமல் இருந்திருப்பேன். அதெல்லாம் உண்மை தான். இன்றைக்கி நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க, பிள்ளைங்களுக்கு அது எல்கேஜியோ யூகேஜியோ படிக்குது, அப்புறம் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. என்னென்னு கேட்டால் எனக்கு பேர் பிடிக்கல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு.
ம்.
ஏன்னா மற்ற கிளாஸில் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் நல்லா மாடரேட்டாக இருக்குது. இவங்க பழைய காலத்தில் வந்து இவங்க பேர் வச்சு அதுக்கப்புறம் வருவாங்க, சார் அவன் பேர் பிடிக்கலன்னு சொல்கிறான் சார். அது எப்படி பிடிக்கும்? எல்லா பேரும் நல்லா மாடரேட்டாக தான், அவன் எப்படி பிடிக்கும்? ஸோ அந்த காலத்தில் ஓகே, இந்த காலத்துக்கு அதெல்லாம் வேலை செய்யாது. ஏன்னா உலகமே ஃபாஸ்ட் உலகம், எல்லாம் தாண்டி போயிடுச்சு.
ம்.
உலகம் வந்து நம்ம கையில் இல்லை, அது தனி ட்ராக்கில் போகுது, அதோடு தான் நாம் போகிறோம். அப்போ அதுக்கு ஒத்து போகிற மாதிரி உள்ள பேரை வச்சா தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால் நீங்கள் பழசை நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வேலை செய்யாது. இப்போ தமிழ் செல்வி அப்படின்னு வைக்கலாமா? தமிழ் என்ன போடுவோம்? தமிழ் போட்டால் THA போடணும். அப்படி யாரும் போடுறதில்ல, TAMIL போடுறோம். அப்போ 4 1 5 9 10 13 வரும். தமிழ் செல்வி 18 வரும். 31 இங்கே ஒரு ஹெச்சை போட்டோம் 31 இல்லை 36 வரும். இது போட்டுக்கலாமா வேண்டாமா?
ம்.
பயன்படுத்தலாமா வேண்டாமா? அது என்னமோ நான் பார்த்த வரைக்கும் சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் அதான் சொல்கிறேன்னே, பவர்லெஸ்ஸு, பவர்ஃபுல்லாகவே இல்லைன்னும் போது அப்போ தான் வந்து என்ன பண்ணிடுவேன், இந்த ஸ்ரீயை உள்ளே சேர்த்து விட்டுருவேன்.
ம். ம்.
அது வந்து அவங்களுக்கு அந்த அந்த பேரில் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கூட இந்த ஸ்ரீ சொல்லி சேர்க்க சேர்க்க அதுக்கு எவ்வளோ இவங்களுக்கு தேவையோ அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய, இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய.
அதுலயும் இந்த ஸ்ரீல என்ன ஸ்பெல்லிங் சார்? நம்ம முந்தைய பதிவுகள்ல கேட்டிருந்தோம்.
இல்லை
இருந்தாலும் எந்த ஸ்பெல்லிங் எந்த கவுண்ட்ல பண்றது நல்லது?
அதுதான் இவங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ தேவைப்படுதோ, இவங்க டேட்டா பர்த்துக்கு இந்த ஹார்ஸ் பவர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹார்ஸ் பவர் எவ்வளோ தேவைப்படுது அதை பொறுத்து தான் ஸ்ரீயை நான் செலக்ட் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
பிளைண்டாக சொல்ல முடியாது.
Okay sir.
அது இவங்களுக்கு தேவை. இப்போ இவங்க டேட்டுக்கும் ஃபேட்டுக்கும் எது பவர்ஃபுல் எது பவர்லெஸ்ன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டானதை இதை உள்ளே நுழைச்சிட்டு அப்போ ஸ்ரீ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ரீயை கொடுத்தாருனா தான் அப்போ அந்த ஸ்ரீ வேலை செய்யும்.
ம். ம். ம்.
அப்போ அது எந்த ஸ்ரீங்கிறது அப்போ தான் டிசைட் பண்ணுறது. அவங்க டேட்டா பர்த்தை பொறுத்து தான் ஸ்ரீ டிசைட் பண்ணுறது, எந்த ஸ்ரீ போட்டால் அவங்களுக்கு ஆப்டாக இருக்கும்ட்டு.